கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆதியாகமம் முதல் 3 வசனங்களை கடந்த காலங்களிலே தியானிக்க கர்த்தர் கிருபை தந்தார். இந்த நாளிலும் ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் 4-5 வசனங்களை இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். நான் வாசிக்கிறேன். ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் 4-5 வசனங்கள். வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தார். தேவன் வெளிச்சத்துக்கு பகல் என்று பெயரிட்டார், இருளுக்கு இரவு என்று பெயரிட்டார். சாயங்காலமும் விடிய காலமும் ஆகி முதலாம் நாள் ஆயிற்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, மூன்றாவது வசனத்துல ஆண்டவர் வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொன்னார். வெளிச்சம் உண்டாகிவிட்டது. ஆல்ரெடி உலகத்தில் இருள் இருக்கிறது. அப்போ இந்த இருளையும் வெளிச்சத்தையும் ஆண்டவர் இரண்டாக பிரிக்கிறார். அப்போ ஒரு உலகத்துல பகல் இரவு உண்டான சரித்திரம் இந்த இடத்திலே பதிவிடப்பட்டிருக்கிறது. அது இந்த வசனத்திலே நமக்கு மிக தெளிவாக வெளிப்படுகிறது. ஒரு இறைவன் எப்படி இந்த உலகத்துல பகலையும் இரவையும் வெவ்வேறாக பிரித்தார், எப்படி பகல் இரவு மாறி மாறி வருகிறது என்பதற்கான ஆதாரம் இந்த இடத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த உலகத்துல மனிதனை படைத்த கடவுள் மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு வழிமுறையை வகுத்து தந்திருக்கிறார். அந்த வழிமுறையின்படி இன்றைக்கு மனிதன் வாழ்கிறானா என்று கேட்டால் அது முடிவில்லாத ஒரு காரியமாக இருக்கிறது. ஒரு ஆச்சரியமான ஒரு காரியமாக இருக்கிறது. கடவுள் வழிவகுத்து கொடுத்த அந்த வழியிலிருந்து மனிதன் எப்படி தடம் புரண்டு போனான். மனிதனுக்குள்ளே இருள் சூழ்ந்த காரியங்களும் இருக்கிறது, வெளிச்சத்துக்குரிய காரியங்களும் இருக்கிறது. மனிதன் இரட்டை வேடம் போடுகிறவனாக இருக்கிறான். ஆம் அன்புக்குரியவர்களே, நானும் என்னுடைய வாழ்க்கையிலே இரட்டை வேடம் போட்டு வாழ்ந்தவன் தான். ஓ, என்னை பார்த்தா ஓ இவரு கணேசன் பிள்ளையா ஓ அப்படின்னுவாங்க. ஆனா என்னுடைய தனிமை யாராவது தொடர்ந்து வந்து பார்த்திருப்பார்கள் என்று சொன்னால், சி, இவனெல்லாம் ஒரு மனுஷனா, இப்படிப்பட்ட ஒரு துன்மார்க்க ஜீவியம் ஜீவிக்கிறவனா அப்படின்ற கேள்வி நிச்சயம் எழுந்திருக்கும் அன்பானவர்களே. அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் சொல்றாரு, வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடந்து கொள்ளுங்கள். என மனிதனுக்குள்ள இருள் இருக்கிறது, இருள் போன்ற காரியங்கள் மனிதனை சூழ்ந்திருக்கிறது.
அப்போ இந்த மனிதன் வெளிச்சத்தின் பிள்ளையா எப்படி நடந்து கொள்வது அப்படின்றதுதான் இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு கேள்வி அன்பானவர்களே. ஏனென்றால் மனிதன் அவன் ரொம்ப திக்குமுக்கான, இந்த உலகத்துல எப்படி நான் வாழ்வது, அவன் விரும்பாத காரியங்களை அவன் விரும்பி செய்ய வேண்டியதா இருக்கிறது. உலகத்தின் நிர்பந்தங்கள் அப்படி அவனை நெருக்குகிறது. உலகத்தின் ஆசை இச்சைகளை தூண்டி விடுகிறது. அப்போ நாம் வெளிச்சத்தின் பிள்ளையாய் வாழ்வது என்பது மிக முக்கியமாக இருக்கிறது அன்புக்குரியவர்களே. கணவன் மனைவிக்குள்ள உண்மையான அன்பு, அந்யோன்யம், ஐக்கியம் இல்லை. மனைவி கணவனை ஏமாற்றுவதும் கணவன் மனைவியை ஏமாற்றுவதும் ரொம்ப ரொம்ப ஈஸியா நடக்குது அன்பானவர்களே. உலகத்துல ஒரு குடும்பத்தை எதற்காக தேவன் உருவாக்கினார் என்று சொன்னால், அந்த சந்ததி சந்ததி சந்ததியாக அந்த தேவனை தொழுது கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஆனால் இன்றைக்கு உலகம் தேவனை விட்டு பிரிந்து எங்கோ ஓடிக்கொண்டிருக்கிறது அன்பானவர்களே. இந்த வெளிச்சத்துக்குரிய காரியங்களை ஒரே ஒரு பல காரியங்கள் இருக்கிறது, ஒரு காரியத்தை மாத்திரம் நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன் அன்புக்குரியவர்களே. ஏன்னா சில நேரங்கள்ல நாம நினைத்து கொண்டிருக்கிறோம், நாம வெளிச்சத்துலதான் இருக்கிறோம், நாம ஒளியில இருக்கிறோம், நம்முடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கிறது, ஒளியில இருக்கிறது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு சில காரியங்கள் நமக்கே தெரியாமல் நம்மை இருளிலே நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அன்பானவர்களே. அதுக்கு ஒரு உதாரணமான ஒரு வேத வசனத்தை நான் வாசித்து காட்ட வேண்டும் என்று விரும்புகிறேன். நீங்கள் வாசித்து பாருங்கள். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உலகத்திலே சர்வ சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு காரியம் அன்பானவர்களே. 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஒளியிலே இருக்கிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பகைக்கிறவன் இதுவரைக்கும் இருளிலே இருக்கிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்க, இன்னைக்கு அநேக இடங்களிலே எத்தனையோ காரியங்களுக்காக, சொத்து சண்டைக்காக, பணத்துக்காக, நிலத்துக்காக, எத்தனையோ காரியங்களுக்காக உடன் பிறந்த சகோதரர்களுக்குள்ளே பகை, சண்டை. நீங்க எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா கூட இருக்கலாம், எப்பேற்பட்ட பணக்காரனா இருக்கலாம், ஆனா சொந்த சகோதரனை பகைக்கிறவன் அவன் இருளிலே நடக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது அன்பானவர்களே. ஏன்னா இதே 1 யோவான் 4ஆம் அதிகாரத்திலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவனிடத்தில அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லி, அதாவது நான் கடவுள்கிட்ட பிரியமா இருக்கிறப்பா, கடவுளை அப்படியே உழுந்து உழுந்து நான் வணங்குறேன்னு சொல்றவன், அன்பானவர்களே, தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன், தன் சகோதரியை பகைத்தால் அவன் பொய்யன். நீ என்னதான் கும்பிடு போட்டாலும் அன்பானவர்களே, அது செல்லுபடியாகாது என்று வேதம் சொல்லுகிறது. நீ இருள்ல தான் இருக்கிற. அப்போ இங்க பாருங்களேன், தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நம்முடைய பக்தி, முக்தி இதெல்லாம் சும்மா. கண்ட சகோதரனிடத்திலே அன்பு கூறாமல் நீ பகைக்கிற நீ தேவனிடத்தில் அன்பு கூறவே முடியாது. ஒரு சின்ன விஷயத்துக்காக சகோதரனை பகைத்து பல வருடங்களாக பேசாமல் இருக்கிறவர்கள் உண்டு. ஏன் சகோதரர்களுக்குள்ளே வெட்டி சாய்த்து கொண்டுகிற காரியங்களை பத்திரிகையிலே படித்துக் கொண்டிருக்கிறோம். இருளில் இருக்கிறாங்க அன்பானவர்களே, இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வெளிச்சத்திற்கு நாம் வர வேண்டும் என்று சொன்னால் சகோதர ஐக்கியம், சகோதர அன்பு நமக்குள்ளே காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, இதைதான் நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சிந்தித்து பார்ப்போம், நாம இருளில் இருக்கிறோமா வெளிச்சத்தில் இருக்கிறோமா? கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, வெளிச்சத்தை உண்டாக்கின கர்த்தர் நீரப்பா. வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தவர் ஆண்டவரே. அதே போல மனிதர்களுக்குள்ளும் இருக்கிற அந்த இருளை பிரிக்கிற கர்த்தர் எங்கள் இருதயத்தின் இருளை பிரித்து விடுங்க ஆண்டவரே. எங்களை விட்டு அந்த இருள் விலகி ஓடுவதாக இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம்ப்பா. நாங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ள, சகோதர ஐக்கியத்திலே உண்மை உள்ளவர்களாய் நடந்து கொள்ள எங்களுக்கு கிருபை பாராட்டுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.